வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 100 தொகுதியில்தான் போட்டியிடுகிறதா திமுக? ஆட்சியை காப்பாற்றினால் போதும் இறங்கி வரும் மு.க. ஸ்டாலின் அவர்கள். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளின்றி அதிமுகவோ திமுகவோ வெற்றி பெற முடியாது என்ற நிலையில்தான் ஆட்சியை அமைக்க முடியாது என்ற நிலை பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏற்பட்டுள்ளதாம். அந்த நிலையில்தான் சின்ன சின்ன கட்சிகள் கூட தோன்றி தற்போது கிட்டத்தட்ட 50 முதல் 10% வாக்குறுதிகளை வைத்திருக்கும் கட்சிகளும் இதுவரை கொடுத்த தொகுதிகளை வாங்கி கொண்டிருந்த நிலையில்தான் தற்போது கேட்கும் தொகுதிகளை கூட தர வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் நடிகர் விஜய் தான் என்று கூறப்படலாம். அதாவது விஜய் அவர்கள் தான் அதிமுக திமுகவுக்கு மட்டுமே களத்தில் இரு துருவங்களாக இருந்த நிலையில் அதிமுகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கும் திமுக எதிரான வாக்குகளை அதிமுகவும் சென்று கொண்டிருந்தனர். ஆனால் தற்போது புதிதாக அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகளையும் பிடிக்காதவர்கள் விஜய்க்கு வாக்களிக்க இருப்பதாக கூறப்படுகிறதா. இளைய தலைமுறை வாக்குகள், சிறுபான்மை வாக்குகள், கல்லூரி மாணவ மாணவி வாக்குகள், ரசிகர்களின் வாக்குகள் என கிட்டத்தட்ட அவருக்கு 10 முதல் 15% வாக்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமல்லாமல் திமுக தொண்டர்களின் அதிருப்தி வாக்குகளும் அதிமுக தொண்டர்களின் அதிருப்தி வாக்குகளும் கூட விஜய்க்கு கிடைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. எனவே கூட்டணி கட்சிகள் தான் தன் வசப்படுத்தி கூட்டணி ஆட்சி என்றாலும் பரவாயில்லை என்ற நிலைக்கு இரு திராவிட கட்சிகளும் வந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவிக்கிறார். தொடர்ந்துதான் அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே கூட்டணி ஆட்சி என்பதான பாஜக கிட்டத்தட்ட உறுதி செய்துவிட்ட நிலையில்தான் திமுக கூட்டணியிலும் கூட்டணி ஆட்சி என்ற குரல் தற்போது சலசலப்பையும் ஏற்படுத்துகிறதாம். அது மட்டுமன்றி கூடுதல் தொகுதிகளை கேட்கு வாங்காவிட்டாலோ தானாகவே கூட்டணி ஆட்சி ஏற்படும் என்பதும் கூட்டணி கட்சிகளும் கணக்காக உள்ளதாம். இதுவரை 6 தொகுதிகளை மட்டுமே பெற்று வந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள் இப்பொழுது 12 தொகுதிகள் வரை கேட்டு வருகின்றதா என்று கூறப்படுகிறதா. அதிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி 15 தொகுதிகள் வரை கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறதா. அது மட்டுமன்றி 30 முதல் 40 தொகுதிகளையும் காங்கிரஸ் கட்சி கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறதா. மனிதநேய மக்கள் கட்சி, வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்ய கட்சி போன்ற கட்சிகளும் தலா 4 தொகுதிகளில் கேட்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் திமுக தற்போது தனது மனநிலையை மாற்றிக்கொண்டு வருவதாக கூறப்படுகிறதா. நம் கையில் ஆட்சி தொடர வேண்டும் என்ற கூட்டணி ஆட்சி என்றாலும் பரவாயில்லை, ஒரு சில டம்மி அமைச்சர்கள் பதவிகளை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துவிட்டு முக்கிய அமைச்சர்கள் பதவிகளை நாமே வைத்துக் கொள்ளலாம் என்றும் தொடர்ந்து ஆட்சியை நடத்துவதுதான் அனைவரும் பாதுகாப்பு என்றும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. எனவே திமுக கூட்டணி ஆட்சி சம்மதித்து கூட்டணி கட்சிகளை அரவணைத்தும் கட்சிகளை வெளியேறாமல் பார்த்துக் கொள்ளும் என்றுதான் அரசியல் விமர்சனங்களும் கருத்து தெரிவிக்கின்றன. இந்நிலையில்தான் வருகின்ற 2020 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி ஆட்சி அமைய இருக்கிறதா என்று சிறு சிறு கட்சிகள் கூட அவர்களுடன் கூட்டணி வைக்குமா என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே இருப்ப நிலையில்தான் அரசியல் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று யார் வேண்டுமானாலும் எந்த கூட்டணிக்கு செல்லலாம் என்ற நிலையில் தான் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.